வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்தியூரில் நடந்த பருத்தி ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் எண்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிலோ பருத்தி விற்பனைக்கு பதிவானது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் நடந்த பருத்தி ஏலத்தில் எண்பது லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு பருத்தியை கொள்முதல் செய்தனர். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
நன்றி, வணக்கம்ங்க.